THIRAI VELICHAM ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம bulti படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த bulti படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாலு நண்பர்கள் கபடி ஆடிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் ரெண்டு வில்லன்கள் உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் அந்த கபடி மூலயமா அவங்க உள்ளே போய் அதுக்கப்புறம் வாழ்க்கையை எதை நோக்கி போகுது, திசை மாறி இந்த நாலு நண்பர்களுக்கு என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் எண்டில் வந்து ஹீரோ வந்து அவரோட லவரோட சேர்ந்தாரா இல்லையா, அவங்க வாழ்க்கை எப்படி மாறி போச்சுன்றது தான். ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தோட ஸ்டன் சீக்வன்ஸு, ஆக்டிங்கில் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்டண்ட்டெல்லாம் வந்துட்டு அந்த எந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்டண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தில் ஃபைட் வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டண்ட் சினிமாவில் பார்க்குற மாதிரியே இருக்குது, ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபி ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் எடுத்திருக்காங்க, பயங்கரமான ஒரு சினிமாட்டோகிராஃபின்னு சொல்லணும். கலர் கிரேடிங் முதற்கொண்டுமே வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருந்தது. ஆக்டிங்கில் வந்துட்டு செல்வராகவன் வந்து ஒரு பீக் வில்லனிசம், அது வந்து நீங்கள் ஒரு வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. ஸ்டார்டிங்கில் ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி வருவார், எண்டெல்லாம் வந்து பீக்காக இருந்தது. அதே மாதிரி அல்ஃபோன்ஸ் புத்திரன் ஒரு இயக்குனராக இருந்து ஒரு ஆக்டர் வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனாக பண்ணியிருக்காரு. அவர் வர போர்ஷனுமே நல்லா இருந்தது. மெயினாக இதில் வந்து ஷேன் நிகாம், சாந்தனு ஒரு ஹீரோவுக்கான ரோலுக்கு ஈக்குவல் தான் நம்ம சாந்தனுக்கு. படம் எண்டு வந்துட்டு ஒரு லீடு மாதிரி முடிச்சிருக்காங்க, அடுத்த படத்தில் ஒரு வில்லன் மாதிரி கொடுக்குற மாதிரி. பட் அதுவுமே சூப்பராக இருந்தது. பொதுவாக மலையாள படத்தில் இங்கேருந்து ஒரு ஆளுங்களை கூட்டு போகிறாங்கன்னா அங்கே வந்துட்டு கூட்டு போய் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி ரோல்ஸ் எப்போவுமே ஒரு மாதிரி மட்டமாக இருக்கும். பட் இந்த படத்தில் அவருக்கான ரோல் படம் ஃபுல்லாகவே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி முடிக்கிறப்பையும் தரமாக முடிச்சிருந்தாங்க. பட் படத்தோட பாசிட்டிவாக தாண்டி நெகட்டிவ் எனக்கு தோணுச்சு வந்துட்டு இந்த செகண்ட் ஹாஃபில் கொண்டு போன விதம். எனக்கு இந்த படம் ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிறப்போ எனக்கு இந்த தமிழ் படத்தில் விக்ரம் சார் நடித்த ஸ்கெட்சுன்னு ஒரு படம், அந்த படத்தோட பிளாட்டும் கிட்டத்தட்ட இது மாதிரி தான் இருக்கும். அதே படம் பார்த்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. சரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்குறப்போ ஓகே ஃபைன் அது மாதிரி கொண்டு போயிருக்காங்க, செகண்ட் ஹாஃப் வேறு மாதிரி இருக்கும்னு நினச்சா இரண்டாம் பாதியுமே அதே மாதிரி தான் பேட்டர்னில் கொண்டு போய் டவுன்ஃபால் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பெரிய சொதப்பல் இந்த படத்தோட second second half screen play தான். அதுக்கப்புறம் இசை, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு இந்த பாடல்கள் பிஜிஎம்லாம் ரொம்ப தரமாக இருக்கணும். பட் இந்த படத்தில் பெரிய மைனஸாக அதுதான் அமைஞ்சது. எந்த அளவுக்கு மியூசிக் இருக்குன்னா பாடல்களில் வந்து பாட்டு வரி கேட்காத அளவுக்கு மியூசிக்கோட இரைச்சல் இருந்தது. அதே மாதிரி தான் பேக்ரவுண்ட் ஸ்கோருமே. படத்தில் வந்து ஃபைட்லலாம் யூஸ் பண்ண மியூசிக்லாம் வந்துட்டு விக்ரம் படத்தோட மியூசிக் சாயல் அதிகமாக இருந்தது. ஸோ இந்த இந்த ரெண்டு விஷயம் வந்துட்டு செகண்ட் ஹாஃபோட ஒட்டுமொத்த அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொடுத்த அந்த மாஸ் ஃபீலே வந்து கம்ப்ளீட்டாக ட்ரெயின் அவுட் பண்ணிடுச்சு. முடிக்கிறப்பவுமே வந்துட்டு பொதுவாக முடிச்ச மாதிரி ஒரு ஏனோதானு முடிச்ச மாதிரி இருந்தனால ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு என்டர்டெய்னிங் ஆக்ஷன் த்ரில்லராக வர வேண்டிய படம் ஒரு ஆவரேஜ் ஃப்ளிக்காக மாறிடுச்சு. ஸோ ஸோ இந்த படம் வந்துட்டு எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர்லாம் நடக்குது. ஸோ மலையாளத்திலே வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டின்ற ரேஞ்சில் தான் இருக்கும். படத்தில் இந்த படம் பார்க்குறப்போ ஒரு தமிழ் படம் பார்த்த ஃபீல் தான் இருந்தது, ஒரு மலையாள படம் மாதிரிலாம் இல்லை. எல்லாத்துலேயுமே வந்து எந்த இடத்துலையுமே வந்துட்டு உங்களுக்கு பெருசாலாம் கேரளாவில் நடக்கிற மாதிரி கூட காட்ட மாட்டாங்க, தமிழ் சார்ந்து தான் நிறைய விஷயம் இருக்கும். ஸோ அதெல்லாமே நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த ஹீரோ லவ் போர்ஷன் உள்ளே வந்து சேர்க்கணுமே ஃபோர்ஸ்ஃபுல்லாலாம் சேர்த்த மாதிரி இல்லை, அதேமாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பாட்டிலே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மெயினாக இந்த படம் எங்கே கதையை மாறும் அப்படின்னா அந்த ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் வில்லனுக்கும் நடக்கிற ஒரு கதை களத்தில் மாறும் போது தான் இந்த படம் அப்படியே கம்ப்ளீட்டாக டேர்ன் ஓவர் ஆகும் செகண்ட் ஹாஃபில். ஸோ அது அந்த ஆரம்பம்லாம் நல்லா இருந்தது. பட் அதுக்கப்புறம் அந்த கதைக்களம் எதை நோக்கி நவரும் போது நம்ம எப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் படத்தோட ஆரம்பமே ஒரு கொலையிலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த கொலை எதுக்காக நடக்குதுன்னு காட்டுறப்போ சூப்பராக இருந்தது, அதுக்கான காரணமெல்லாம். பட் அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு மாதிரி ஏன் இந்த மாதிரி முடிக்கணும், கொஞ்சம் மாற்றி முடிச்சிருக்கலாமே, இந்த விஷயங்களை மாற்றிருக்கலாமே. ஏதாவது படம் இப்படி ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தனை ரெண்டு பேரை பலி கொடுத்துட்டு தான் அந்த படம் முடியணும்னு இல்லையா, கொஞ்சம் மாற்றி பண்ணியிருக்கலாம், வேறு விதமாக காட்டியிருக்கலாம். அதே மாதிரி அஞ்சாவது படத்தில் வந்துட்டு ஊர் சுற்றிட்டு இருக்கிறவன் போலீஸ் ஆகிடுவான், போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறவன் திருடன் ஆகிடுவான். அதே மாதிரி கண்டென்ட் தான் இங்கேயும். போலீஸ் ஆகணுன்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறவன் வந்துட்டு ரவுடி கேங் கேங் லீடர் ஆகிடுவான். ஒரு ஊர் சுற்றிட்டு திரியணும்னு இருக்கிறவன் வந்துட்டு போலீஸ் ஆகிடுவான். அந்த மாதிரி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய தமிழ் படங்கள், மலையாள படங்களோட சாயல் நிறைய இருக்கும். அதே மாதிரி இசையிலுமே வந்துட்டு நிறைய தமிழ் படத்தோட மியூசிக்கோட கண்டென்ட் இருக்கும். இந்த படத்தோட பிளாட்டே வந்து தமிழ் படத்தில் இந்த பிளாட்டு தான், ஒரு அன்அஃபிஷியல் ரீமேக்குன்னே சொல்லலாம். பட் அதை கொடுத்துட்டே பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் மாற்றி ஸ்க்ரீன் பிளேல மாற்றிலாம் பண்ணியிருக்காங்க. பட் அது இன்னுமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்கன்னா மேபி ஒரு படம் கம்ப்ளீட்டாக ஒரு என்கேஜிங் மூவியாக இருந்திருக்கும். அந்த பெரிய அந்த அந்த இடத்த மிஸ் பண்ணது வந்து ஒரு பெரிய மிஸ்ன்னு தான் சொல்லுவேன். பட் ஓவராலாக பார்க்குறப்போ இந்த ஸ்க்ரீன் பிளே மியூசிக்கை தாண்டி மித்த எல்லாமே நல்லா பாசிட்டிவாக தான் இருந்தது. சாய் விநாயகர் இசை ரெண்டு கோடி ரூபா சம்பளமாக இந்த படத்துக்கு. ஒரு மலையாளத்திலேயே மியூசிக் போகிறவங்களுக்கு அந்தளவுக்கு சம்பளம் கிடையாது. ஸோ இந்த படம் அவ்வளோ பெரிய வேர்த்து அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த வேர்த்துக்கு இதுவான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. படத்தில் மியூசிக் நிறையா காசு வாங்கியிருக்கோம் அப்படின்றனால எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் தூக்கி போட்டு வாசிச்சிருக்காரு. அது நிறைய இறைச்சலாக தான் இருந்தது. பாடல்களில் கூட வரிகள் புரியாத அளவுக்கு வந்து மிக்சிங் இருந்தது. அதே மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ்லுமே நிறைய இடத்துல கேட்ட மியூசிக்காக தான் இருந்தது. ஸோ அந்த ரெண்டு கோடிக்கு வேர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒரு மலையாள மியூசிக் டேரக்டரை யூஸ் பண்ணியிருக்கலாம். இது வந்து ஒரு சாய் விநாயகர்ன்றது வந்துட்டு ஒரு ஒரு கேஷ் பாயிண்ட் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அது படத்தில் ஒர்க் ஆகலை. அதே மாதிரி பல்ட்டின்றது வந்து ஹீரோவோட கபடியில் கொடுக்குற நிக் நேம். கபடியை வந்துட்டு இவங்க வந்து ஒரு ஹூக் பாயிண்ட்டாக உள்ளே கொண்டு வந்தது அளவுக்கு அதுக்கப்புறம் ஃபைட் பெருசாக எதுவுமே யூஸ் பண்ணலை. கேரக்டர் இன்ட்ரோடக்ஷனுக்கு மட்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதையுமே இன்னும் கொஞ்சம் வேறு எங்கேயாவது இடத்துல வச்சிருக்கலாம், இரண்டாம் பாதியில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருக்கலாம். அப்படி வைக்காது விட்டது ஒரு குறை தான். கபடின்ற ஸ்போர்ட்ஸ் ட்ராமா அப்படின்னு சொல்லி ஒரு ஹூக் பாயிண்ட்டாக ட்ரைலரில் காட்டின காட்சிகளை மட்டுமே படத்துலையும் வச்சு ஒரு இதுவே ஒரு ஏமாத்து வேலை தான், உள்ளே வர வைக்கிறதுக்கான ஒரு வேலை தான். ஸோ அதையுமே தவிர்த்துருக்கலாம். என்ன படத்தில் சொல்ல வர கண்டென்ட்டை பேஸ் பண்ணியே ட்ரைலரும் கட் பண்ணலாம். பட் இதெல்லாம் பண்ணுறதுமே ஒரு சீட்டிங் தான். இந்த படம் வந்துட்டு ஒரு தேட்டரில் போய் வாட்ச் பண்ணுற அளவுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்லுவேன். ஏன்னா முதல் பகுதி வந்து பயங்கரமாக இருக்கும். பட் பணம் போட்டு எடுத்திருக்கிற ப்ரொடியூசருக்கு ஏதோ நல்லது பண்ணணும்னா இப்போ தேட்டரில் பார்க்குறப்போ ஃபேமிலியாக போய் பார்க்க வேணாம், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக போய் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். இல்லை சிங்கிளாக சோலோவாக போகிறீங்க, ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்குன்னா அதுக்கு இந்த படம் ஒர்த்தாக இருக்கும். மற்றபடி இதில் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது புதுசாக இருக்கானா கிடையாது. பட் ஆப்வியஸ்லி இது ஒரு மலையாள படம்ன்றனால ஈஸியாகவே வந்துட்டு மக்கள் உள்ளே வருவாங்க. பட் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மேபி அந்த நான் அதுக்கு முன்னாடியே சொல்லிடுறது, நீங்கள் நியாயமாக யூஸ்வலாக பார்க்குற ஒரு மலையாள மூவியாக இருக்காது. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்ஷன் மூவி தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கு பிடிச்சாலும் ஒர்க் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு வந்து நான் டூ கொடுப்பேன். படம் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஸ்கெட்ச் படம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த படம் பார்க்க வேணாம், இந்த படம் பார்த்துட்டிங்கன்னா அந்த படம் பார்க்க வேணாம். ஸோ அவ்வளோதான்.